பண்ண போகிறோம்னா மார்கழி மாத ஸ்பெஷல் புடலங்காயில் வந்து ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். அதாவது புடலங்காயை வந்து வறுத்த மீன் மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்கான முத வேலை வந்து என்னென்னா, முழு புடலங்காயை வந்து இந்த மாதிரி துண்டு துண்டுகளாக கட் பண்ணி இதில் உள்ள அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு தண்ணியில் நல்லா அலசி காய வச்சுருக்கோம். கொஞ்சம் இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம மீன் மாதிரி செய்கிறதுக்கான ப்ராசஸை அடுத்து செய்ய போகிறோம். நம்ம வறுவலுக்கு தேவையான மிக்சிங்கை ரெடி பண்ணிட்டோம். அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து மீன் பொரிக்கிற பொடி, அதை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். புளிப்புக்கு தேவைன்னா கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம், நம்ம தயிர் சேர்க்கலை. இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். கொஞ்சம் இப்படி கொல கொலன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு அதில் ஒட்டி பொரிக்கையில் கொஞ்சம் உதிராமல் வரும். இப்போ ரெடி பண்ணிட்டோம். எண்ணெய் காஞ்சதும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். பொன்னிறமாக மாறணும்னு இப்போ எடுத்திருக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்ல போகிறோம். மார்கழி ஸ்பெஷல் புடலங்காய் மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். சாப்பிட்டு பார்த்தேன், வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் சூப்பராக இருக்கும். மார்கழிக்கு நல்லா இருக்கும். நான் கறி மீன் சாப்பிடாதவங்க இந்த கறி மீன் ஆசையை இதில் தீர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து இந்த புடலங்காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி வச்சு கொடுக்கல நல்லா விரும்பி சாப்பிடுங்க.